முதலாம் ஜான் பால். திருத்தந்தை முதலாம் ஜான் பால். முதலாம் அருள் சின்னப்பர், அதிகாரப்பூர்வமாக லத்தீன் மொழியில் இயோன்னஸ் பாவுலூஸ் I, உரோம் கத்தோலிக்க திருச்சபையின் 263வது திருத்தந்தை ஆவார். இவர் பாப்பரசராகவும் வத்திக்கான் நகரின் தலைவராகவும் ஆகஸ்ட் 26, 1978 முதல் செப்டம்பர் 28, 1978 வரை 33 நாட்கள் பணியாற்றினார். இவரது ஆட்சிக்காலம் திருத்தந்தையரின் மிகச் சிறிய ஆட்சிக்காலங்களுள் ஒன்றாகும். இவர் பாப்பரசராக மக்கள் மத்தியில் பிரபலமாவதற்கு முன்னரே இறந்துவிட்டார். இருப்பினும் இவரது தோழமையும் மனித நேயமும் நன்கு அறியப்பட்ட ஒன்றாகும். இவரே தனது பாப்பரசுப் பெயரில் இரட்டைப் பெயரைக் கொண்ட முதல் பாப்பரசராவார். இவருக்கு முன்பிருந்தவர் ஆறாம் பவுல். இவருக்குப் பின்வந்த போப்பாண்டவர் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர். இயற்பெயர் அல்பினோ லூசியானி. பிறப்பு 17 அக்டோபர் 1912, இறப்பு 28 செப்டம்பர் 1978. 65 வயதில் இறந்தார். 1912ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி வெனிஸ் நகரில் அல்பினோ லூசியானி என்ற இயற்பெயருடன் பிறந்த இவர் ஓர் ஏழைக் குடும்பத்தைச் சேர்ந்தவர். மறைமாவட்ட குருமடத்தில் இணைந்த இவர் உயர் குருமடத்தில் பயின்று கொண்டிருந்தபோது இயேசு சபையில் இணைய விரும்பினார். ஆனால் அக்குருமட அதிபரோ அதற்கு அனுமதி தர மறுத்ததால் மறைமாவட்ட குருத்துவப் பயிற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு 1935இல் குருவானார். தான் படித்த அதே குருமடத்தில் பேராசிரியராகவும் துணை அதிபராகவும் பணியில் இணைந்த இவர் உரோம் நகரின் கிரகோரியன் பாப்பிறைப் பல்கலைக்கழகத்தில் இறையியலில் முனைவர் பட்டம் பெற விரும்பி அங்கு படிக்கச் செல்ல விரும்பினார். ஆனால் இவர் படிக்கும் போதே கல்வி கற்பிக்கவும் வேண்டுமென குருமட அதிகாரிகள் விரும்பினர். கிரகோரியன் பல்கலைக்கழகமோ இவர் உரோம் நகரில் வந்து ஓர் ஆண்டாவது கல்லூரியில் படிக்க வேண்டும் என்றது. இவ்வளவு முக்கிய பேராசிரியரை இழக்க விரும்பாத வெனிஸ் குருமடத்திற்காக இந்த சிக்கலில் நேரடியாக தலையிட்டு அங்கேயிருந்து முனைவர் பட்டப்படிப்பை உரோம் பல்கலைக்கழகத்தில் தொடர சிறப்பு அனுமதி அளித்தார் திருத்தந்தை 12ஆம் பயஸ். 1958ஆம் ஆண்டு திருத்தந்தை 23ஆம் ஜான் குரு லூச்சியானியை ஆயராக அறிவித்து அவரை திருநிலைப்படுத்தினார். அதே திருத்தந்தை கூட்டிய இரண்டாம் வத்திக்கான் பொது அவையின் அனைத்து கூட்டங்களிலும் ஆயர் லூச்சியானி கலந்து கொண்டார். 1970இல் வெனிஸ் பேராயராகவும் முதுபெரும் தலைவராகவும் பொறுப்பேற்றுக் கொண்ட இவரை 1973இல் திருத்தந்தை ஆறாம் பால் கர்தினாலாக உயர்த்தினார்.
1978இல் இவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டபோது தன்னை ஆயராக திருநிலைப்படுத்திய திருத்தந்தை 23ஆம் ஜான் மற்றும் கர்தினாலாக உயர்த்திய திருத்தந்தை ஆறாம் பால் ஆகியோரை கௌரவிக்கும் விதமாக முதலாம் ஜான் பால் என்ற பெயரை தேர்ந்தெடுத்து கொண்டார். வெனிஸ் நகரோடு நெருங்கிய தொடர்புடைய திருத்தந்தையர் 10ஆம் பயஸ், அருளாளர் 23ஆம் ஜான், முதலாம் ஜான் பால் ஆகியோர் வெனிஸ் மறைமாவட்ட பெருந்தந்தையாய் இருந்தபோது பாப்பரையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருத்தந்தை முதலாம் ஜான் பால் தன் எளிமையான நடவடிக்கையாலும் புன்னகையாலும் அனைவரையும் கைநீட்டி வரவேற்கும் பண்பாலும் உலகையே கவர்ந்தார். எளிமையின் அடையாளமாக திருத்தந்தையாக பதவியேற்கும் நிகழ்ச்சியில் மும்முடி அணிதலை தவிர்த்தார். உலகின் ஒவ்வொரு கத்தோலிக்க ஆலயத்தின் வருமானத்திலும் ஒரு விழுக்காடு மூன்றாம் உலக நாடுகளின் ஏழை திருச்சபைகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற விதியை துவக்கியவர் இவரே. எதை கூறினாலும் திருச்சபையின் சார்பாக பேசுவதற்காக நாம் என்ற பதத்தையே அனைத்து திருத்தந்தைகளும் பயன்படுத்தி கொண்டிருக்க, அதனை நான் என்று முதன் முதலில் மாற்றி பயன்படுத்தியவர் இவரே. திருத்தந்தையர்களின் பெயரில் முதலில் இரட்டை பெயரை பயன்படுத்தியவர் இவரே. பல்வேறு சீர்திருத்தங்களை திருச்சபையில் கொணர்வார் என அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டவர் இந்த எளிமையான திருத்தந்தை. புன்னகையின் திருத்தந்தை என்று அழைக்கப்பட்ட முதலாம் ஜான்பால் தான் திருத்தந்தையாக பதவியேற்ற 33 நாட்களில், அதாவது 1978ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி மாரடைப்பால் காலமானார். இவரது உடல் வத்திக்கான் குகையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. திருத்தந்தை முதலாம் ஜான்பால் அவரின் வாழ்க்கை வரலாறு உங்களை கவர்ந்ததா? அப்படி கவர்ந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் திருத்தந்தை முதலாம் ஜான்பால் பற்றி தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே மாற்றம் பெறுகிறோம் என்பதற்கேற்ப நல்லவர்களை பற்றி தெரிந்து கொள்ளும்போது, புனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ளும்போது நாமும் அவர்களுடைய புனித தன்மையில் ஒரு நூலிழையளவாவது முன்னேற்றம் அடைகிறோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மேலும் மேலும் பல புனிதர்களை பற்றியும் பல போப்பாண்டவர்களை பற்றியும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.